ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த கிராம ஊராட்சி செயலாளர் அந்த வேலைவாய்ப்பை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வேலைவாய்ப்பில் என்ன மாதிரியெல்லாம் வந்து விஷயங்களை வந்து நம்ம கவனிக்கணும், அதாவது விரைவில் அதற்கான இன்டர்வியூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்க போகுது. ஸோ நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. இந்த கிராம ஊராட்சி செயலர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி வேலை வந்து நமக்கு எந்தவித காசும் கொடுக்காம ஈஸியாக கிடச்சிருமா, இல்லை வந்து இதற்கு முன்னாடி வந்து எக்ஸாம்ஸ் எழுதி இதற்கு முன்னாடி வந்து தேர்ந்தெடுத்தவங்க வேலைக்கு போனவங்க எல்லாம் வந்து எப்படி வந்து போனாங்க, உண்மையாலுமே வந்து மெரிட் லிஸ்ட்டில் தான் வந்து அவங்க போனாங்களா, எப்படி வந்து தேர்ந்தெடுத்தாங்க, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராவது காசு கொடுத்து போனாங்களா? நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிங்க, இத்தனை லட்சம் கொடுத்தாங்க இத்தனை லட்சம் கொடுத்தாங்க. உண்மையாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது என்ன நடக்குது, அதில் ஆக்சுவலாக என்ன விஷயங்கள் வந்து இருக்குது, உண்மையாக நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை அப்ளை பண்ணுறது வேஸ்ட்டாக, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கும் மெரிட் லிஸ்ட்லேயே கிடைக்குமா அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த மாதிரியான கவர்மெண்ட் ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி, நம்ம கிராமத்தில் நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸில் பஞ்சாயத்து செக்ரட்டரி வேலைவாய்ப்புகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் பதிவறை எழுத்தர், அப்புறம் அலுவலக சாரி அலுவலக உதவியாளர், டிரைவரு மற்றும் ரைட்டர், மூணு போஸ்டிங்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மூணு விதமான போஸ்டிங்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்ன சொல்கிறது, மேக்ஸிமம் எல்லாருமே வந்து எலிஜிபிலிட்டி தான். இந்த ஓட்டுநருக்கு மட்டும்தான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் தேவை. மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே எல்லாத்துக்கும் எலிஜிபிள் தான், எல்லாரும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். முக்கியமாக இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய கம்யூனிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு நம்ம டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சிஸ் இருக்கா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஸோ எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட கம்யூனிட்டி வைஸ் நம்மளோட டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சிஸ் இருக்கா அப்படின்றத நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்டில் உங்களோட கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதும் கிடைக்காதும் நிர்ணயிக்கப்படும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசர்வேஷன்ஸ் கேட்டகரி அப்படின்னு இருக்குது. அதாவது பெண்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆண் பெண் இருவருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட கம்யூனிட்டிக்கு ஒரு வேக்கன்சிஸ் ரெண்டு வேக்கன்சிஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் இந்த மாதிரி ரிசர்வேஷன்ஸ் கேட்டகரியில் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதன் மூலமாகவும் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கவனிக்கப்படணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இதில் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய டென்த்து மார்க்கு அப்படின்றது தான் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து டுவெல்த்து படிச்சிருக்கலாம், டிகிரி படிச்சிருக்கலாம், டிப்ளமோ, இன்ஜினியரிங் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். ஆனால் இதில் பேசிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய டிகிரியோட இதுவை எடுக்க மாட்டாங்க. நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிங்களா, நீங்கள் ரெண்டு டிகிரி படிச்சிருக்கீங்களா, எதையுமே வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. நீங்கள் என்ன வேணால் படிச்சிருக்கலாம், ஓவர் குவாலிஃபிகேஷனாக கூட நீங்கள் இருக்கலாம், அது எதுவுமே வந்து அவங்களுக்கு தேவையில்லை. உங்களோட டென்த்தில் நீங்கள் எவ்வளோ மார்க்கு, அதாவது ஒன்ஸ் ஒரு அறநூறு இல்லை வந்து சாரி ஐநூறு ஐநூறு மார்க்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கிறீங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ஃபைனலைஸ் பண்ணுது, அதாவது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இன்டர்வியூக்கு தேர்வாகும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதி பேரை வந்து அதில் ஃபில்டர் பண்ணிடுவாங்க. இதற்கு சேலரியை பொறுத்தளவில் வந்து சொல்கிறாங்க, ஸ்டார்டிங்கே உங்களுக்கு இருபதாயிரம் கிட்டத்தட்ட வந்து கிடைக்கும். ஸோ பா பாதியிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஃபில்டர் பண்ணிடுவாங்க. ஃபில்டர் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்டர்வியூ அட்டன், அதாவது எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களோட மார்க், உங்களோட டென்த்து மார்க்கு நீங்கள் இருந்தது அப்படின்னா தான் நீங்கள் நெக்ஸ்ட்டு லெவல் போவீங்க. அதாவது ஐநூறுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கணும். அட்லீஸ்ட் நானூற்றம்பது இல்லை நானூற்றி இருபது நானூற்றி முப்பது இந்த லெவலில் இருந்தீங்க அப்படின்னா தான் வந்து நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆக முடியும். ஸோ இன்டர்வியூவை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு மார்க்கு தான். ஸோ பதினஞ்சில் நீங்கள் பத்து எடுத்தாலும் உண்டு, பதினஞ்சே எடுத்தாலுமே வந்து பார்த்தி ஃபுல் மார்க் நீங்கள் இன்டர்வியூவில் எடுத்தாலுமே உங்களுக்கு உங்களோட டென்த்தை மார்க்கு வச்சு தான் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இதுக்கு வந்து பத்து லட்சம் கொடுக்குறாங்க, பதிமூணு லட்சம், இந்த கிராம உதவியாளர் அப்படின்னா அதுக்கு வந்து பன்னெண்டு லட்சம் வந்து கொடுத்தா தான் வந்து வேலை, நீங்கள் எல்லாம் சும்மா சொல்கிறீங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஸோ இதற்கு முன்னாடி சேர்ந்தவங்கெல்லாம் வந்து எப்படி சேர்ந்துருக்காங்க, அப்போ எப்படி சேர்ந்துருக்காங்க, பணம் கொடுத்து தான் சேர்ந்தாங்களா, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெரிட் லிஸ்ட்டில் தான் வந்து சேர்ந்துருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறீங்க. யார் வந்து பணம் கொடுக்குறாங்களா, நம்மளை மாதிரி ஒருத்தர் தான் வந்து பணம் கொடுக்குறாங்க. ஸோ வந்து நம்ம வந்து அதில் வந்து கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். நம்ம வந்து யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது, இல்லை நம்ம நேர்மையான முறையில் இந்த பணம் கொடுத்து சேர்றவங்களாம் யாரோ ஒருத்தரோட வாழ்க்கையை யாரோ ஒருத்தருடைய வேலையை பறிச்சுக்கிட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சேர்றாங்க. கண்டிப்பாக அந்த தவறை மட்டும் யாரும் பண்ணக்கூடாது. வெளியிலேருந்து யாரும் வந்து பணம் கொடுக்க போகிறதில்ல, நம்ம தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் கொடுத்து சேரும். ஸோ அந்த மாதிரி வந்து யாரும் பண்ணக்கூடாது. இந்த வருடம் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அங்கன்வாடி பணியாளர்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெரிட் லிஸ்ட்டில் தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து மெரிட் லிஸ்ட்டில் தான் வந்து சேர்க்குறாங்க. யாரோ எங்கேயோ வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது பெரிய இஷ்யூ ஆகுது. ஸோ இதை நம்பிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரும் அப்ளை பண்ணாமலோ இல்லை இன்டர்வியூக்கு போகாமலோ வந்து இருக்காதிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தடவை நமக்கு உங்களுடைய மார்க்கின் அடிப்படையிலும் உங்களுடைய இன சுழற்சி, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, ஸோ அந்த வேக்கன்சிஸ்க்கு யார் யாரெல்லாம் தகுதி உள்ளவர்கள் அப்படின்றத அவங்க ஃபில்டர் பண்ணி ஒரு லிஸ்ட்டை அனுப்புவாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கு போவீங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து கவர்மெண்ட்டு வேலை அப்படி கிடைக்கிறதே வந்து நிறைய பேருக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிற பட்சத்தில் நீங்கள் இன்டர்வியூக்கு போங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த வித பணமும் கொடுக்காம உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு டெஃபினட்டாக சான்ஸ் வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்றைக்கு விண்ணப்பம் தொடங்கினாங்கன்னா பத்து பத்தில் வந்து தொடங்கினாங்க. விண்ணப்பத்தோட கடைசி தேதி வந்து ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது நவம்பரோட உங்களுக்கு முடிய போகுது. நவம்பர் ஒன்பதாம் தேதியோட விண்ணப்பத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதியிலேருந்து, அதாவது திங்கக்கிழமையிலேருந்து அடுத்த வாரம் இருபத்தி நாலாம் தேதி வரை உங்களுக்கு விண்ணப்பத்தை சரிபார்த்து ஃபில்டர் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு தகுதியாக தகுதி வாய்ந்தவர்களோட பட்டியல், அதாவது யாரெல்லாம் வந்து செலக்டடுன்றதை அப்போவே வந்து ஃபில்டர் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஸோ ஃபில்டர் பண்ணி அனுப்புனவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் மாதத்தில் நீங்கள் நேர்காணலுக்கு போகலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நேர்காணல்லேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு பதினாறு தேதிக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட்டு வந்துடும். அதோட பணி நியமன ஆணையம் வந்து பதினேழு, அதாவது டிசம்பருக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, டைரெக்டாகவே வந்து சொல்லியிருக்கிறாங்க. கிராம உதவியாளர், கிராம செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி, அலுவலக உதவியாளர், இந்த மாதிரியான ரெகுலர் அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.